ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு சூப்பரான டாபிக் வந்து பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு சொன்னால், கேரளா இளைஞர் வந்து மரம் ஏறுற ஒரு ரோபோ வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. அது இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய சாதனை. அதாவது மரம் ஏறுறதுக்கு ஏறி மனிதர்கள் தான் மரம் ஏறி தேங்காய் வந்து பறிப்பாங்க, இளநீ போடுவாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து இப்போ வந்து பற்றாக்குறை கேரளாவில் நிலவரதாக வந்து சொல்கிறாங்க. அதுக்காக இதுக்கான ஆல்டர்னேட்டிவ் சொல்யூஷன் என்ன அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணி இதுக்கு அமரன் அப்படின்னு ஒரு ரோபோ வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதில் வந்து எப்படி டிசைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், சைடில் எல்லா பக்கமும் வீல் இருக்குங்க. மரம், தென்னை மரம் உருண்டையாக ஹைட்டாக இருக்கும். 60 அடி, 70 அடி, 80 அடி வரைக்கும் கூட நல்லா ஹைட்டாக இருக்கும். அந்த மாதிரி மரங்கள்லாம் ஆட்கள் ஏறி தேங்காய் பறிக்கிறது ரொம்ப கஷ்டம். மரம் காற்றுக்கு வந்து இப்படி இப்படி சாயும், அது ரொம்ப ரிஸ்கான ஒர்க்கு. ஸோ அந்த மாதிரியான மரங்களில் வந்து ஏறது வந்து மனிதர்கள் தவிர்க்கிறாங்க. அதுலேயும் செய்கிறவங்களும் இருக்காங்க. அது உயிருக்கு ஆபத்தான ஒரு செயல் தான். அது வந்து செய்கிறாங்க, துணிஞ்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பட் இந்த மாதிரியான ரிஸ்க்கை வந்து மக்கள் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சிந்தித்த ஒரு இளைஞர், கேரள இளைஞர் வந்து இந்த ரோபோ வந்து வடிவமைச்சிருக்காரு. எப்படி அப்படின்னு சொன்னால், தென்னை மரம் ஹைட்டாக இருக்குது, அதில் வந்து உருண்டையாக இருக்குது, அதில் சுற்றியும் வந்து வீல் செட் பண்ணியிருக்காங்க. அந்த வீல் வந்து பேட்ரி செட் பண்ணி மூவிங் அப் மூவிங் டவுன் இந்த மாதிரி போகிற மாதிரி, மேலேயும் கீழேயும் போகிற மாதிரி அதை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. அது டைட்டாக அந்த வீல் வந்து அதில் மரத்தில் செட் ஆன உடனே அது வந்து பேட்ரி ரிமோட்லேயும் ஃபைண்டிங் பண்ணலாம், அல்லது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக, ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக அதில் வந்து சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுபடி அது ஏறி அதுவாக வந்து தேங்காய் பறித்து கீழே போட்டு வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு மரத்துக்கு 20லேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளே அந்த வேலையை முடிக்கிறதா வந்து சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு மனிதர்கள் வந்து ஏறும்போது ஒரு நாளைக்கு 14, 15 இப்படி தான் சொல்கிறாங்க. பட் இந்த மாதிரி ரோபோ வந்து ஸ்பீடாக அந்த வேலையை வந்து செய்கிறதா வந்து சொல்கிறாங்க. கேரள இளைஞரின் இந்த கண்டுபிடிப்பு மனிதர்களுக்கு வந்து ஒரு சவாலாக இருக்குமா அல்லது ஒரு உதவியாக இருக்குமா அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். ஏன்னா மனிதர்கள் தன்னோட தொழிலை வந்து ஒரு மிஷினுக்கு கொடுக்கும்போது அந்த தொழில் வந்து அந்த மனிதர்களுக்கு கொஞ்சம் பாதிப்படையும். ஏன்னா இந்த மாதிரி நிறைய ரோபோட்கள் தயாரித்து கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னால், இன்றைய இளைஞர்கள் ஆல்ரெடி மரம் ஏறும் தொழில்கள்லேருந்து வேறு வேறு தொழில்களுக்கு படித்து மாறிக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த மாதிரி ஒரு ரோபோ வந்து மக்களுக்கு வந்து பெரும் உதவியாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. மிஷின்கள் கண்டுபிடிக்கிறதுனால மனிதர்களுடைய வேலை வாய்ப்பு எதுவும் பறி போகாது. அவங்கவுங்க அவங்க அடுத்தடுத்த வேலை வாய்ப்புகளில் வந்து மூவிங் ஆவாங்க. இந்த ரோபோ எப்படி எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். இது ஒர்க் அவுட் ஆச்சுன்னா இது நம்ம இந்தியாவுக்கு ஒரு பெருமையான ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா எதையுமே இந்தியா கண்டுபிடிக்கல, செய்யலை அப்படிங்கிற ஒரு தாட் வந்து வெளிநாட்டில் எப்பவும் போய்கிட்டு இருக்கு. இது ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனமாக கூட வரலாம். இந்த ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு புதுசாக இருக்குது. Thanks for வாட்சிங். பை.